ஒரு வாலிப பொண்ணு நேரம் தாழ்ந்து தன்னுடைய வீட்டுக்கு வரா. அப்போ ஒருத்தர் அவகிட்ட ஏன் தாமதமா வந்த அப்படின்னு தெலுங்குல கேட்டாரு, இன்னொருத்தர் ஹிந்தியில கேட்டாரு, இன்னொருத்தர் ஆங்கிலத்துல கேட்டாரு, இன்னொருத்தர் மலையாளத்துல கேட்டாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்போது, ஒரு வயசு பொண்ணு தாமதமா வீட்டுக்கு வந்தா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காரியத்தை நம்ம நகைச்சுவையா பேசினாலும் சில நேரம் மற்றவங்களுடைய வேலையை புரிஞ்சிக்காம நம்ம அதை பத்தி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். நம்மளும் மற்றவங்களுடைய விமர்சனத்துக்கு பயந்து நம்முடைய வேலைகளையும் மாத்திடுறோம். நம்ம பல காரியங்கள்ல இழந்துடுறோம். எதையும் பத்தி தெரியாம நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. இன்னொன்று, நம்ம தப்பு செய்யாத போது மற்றவங்களுடைய விமர்சனத்தை பத்தி கவலைப்படவும் கூடாது.